ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நாளை ஒரு நபர் உன்னை விட்டு பிரிய உள்ளார் தங்கமே. இந்த செய்தி உன்னுடைய செவிகளுக்கு வரும். மிக பெரிய பிரச்சனை நடக்க இப்பொழுது காத்து கொண்டு இருக்கின்றது. கவலைப்படாதே தங்கமே. நீ படும் கஷ்டங்களை என்னிடம் கூறி கண்ணீர் வடிக்கின்றாய். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை உனக்கு நான் தருவேன். நீ இதை எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என உனக்கு நான் உணர்த்துவேன். இப்போது உன் மனதை புரிந்து கொள்ளாமல் நடப்பவர்களே உன்னை விட்டு பிரிய வைக்க நான் முடிவு செய்து விட்டேன். உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். விட்டுவிடு தங்கமே. உன் உண்மையான அன்பை நீ இவ்வளவு தூரம் சொல்லியும் புரியவில்லை என்றால் அந்த நபரை விட்டு நீ பிரிய முடிவு செய்து விடு. அவர் தானாகவே நாளையே உன்னை விட்டு பிரியவும் போகின்றார். உன் அன்பையும் பாசத்தையும் ஒவ்வொரு முறை சொல்லியும் நிரூபிக்க வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. உன் அன்பை புறக்கணித்த மகான்களுக்கு நான் தக்க தண்டனையை கொடுத்து விடுவேன். அப்பா, மாற்றம் வந்துவிடும் என்று கூறினீர்கள். ஆனாலும் என்னால் ஒன்றையும் காண முடியவில்லையே. இன்றாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி சொல்லுங்கள். அப்பா, ஈகையும் கருணையும் பெருக வழி காட்டுங்கள் என வேண்டுகின்றாய். உனக்கான மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பித்தது. உன்னை வந்து சேரும் போதுதான் உன்னால் முழுதாக உணர முடியும். ஊரும் உலகமும் உன்னை அச்சுறுத்தும். என் நாமம் ஒன்றே உனக்கு துணையாகும். நீ ஏணிப்படியாய் இருந்த காலம் போய் நீயே ஏணிப்படியில் ஏறும் காலம்தான் இது. ஒன்றுமே நடக்கவில்லை என்ற எதிர்மறை வேண்டாம். ஒரு நாள் நான் நினைத்தது நிறைவேற்ற மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்று நினை. நான் இருக்கின்றேன். நாளை முதல் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் தங்கமே. நடக்கும் நன்மைகள் அனைத்தையும் நீ அனுபவிக்க போகின்றாய். உனக்கு தீங்கு செய்த அந்த நபரையே நாளை உன்னை விட்டு பிரிய முடிவு எடுத்து உள்ளார். அந்த செய்தி உன் செவிகளுக்கு நிச்சயம் வரும். பிரச்சனை அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உன் வாழ்க்கை என் கையில் என்று நீ விட்டு விட்டதால் உன் வாழ்க்கையில் நீ உயரப் போகின்றாய். வெற்றி உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க போகின்றது.
எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் நன்றாக நடிக்கிறவர்களே உறவுகள் அருகில் வைத்து கொண்டாடுகின்றார்கள். நடிக்க தெரியாதவர்களை தூரமாக வைத்து ஒதுக்கி விடுகிறார்கள். இதுதான் இன்றைய உறவுகளின் நிலைமை. உன்னை ஒதுக்கியவர்கள் உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேருவார். ஓம் நமச்சிவாய.